அப்போ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சிங்கம் மாதிரி வாழ்ந்தவர் நீங்கள். வக்ரமானது உங்களுக்கு நல்லதாக போச்சு. ஆக்சுவலாக உங்களுக்கு தான் வந்துச்சு. பத்தாம் இடத்துல குரு, பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். சிம்மராசிக்காரங்கெல்லாம் வேலை இல்லாமல் கஷ்டப்பட வேண்டிய வருடம் இது. ஆனால் அதை டெக்னிக்கலாக என்ன சூத்திரம், என்ன வாய்ப்பாட்டின் அடிப்படையில் சொல்றீங்கன்னு கேளுங்க. காரணம் எல்லாத்துக்கும் சூத்திரங்களும் வாய்ப்பாடுகளும் இந்த உலகத்தில் இருக்கு. அது சிம்மராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டில் குரு வந்தால் ஃபேஸ் பண்ணுங்க. உங்க மேனேஜர் உங்க டார்ச்சர் பண்றாரு, டென்ஷன் பண்றாரு, வேலை கொடுக்க மாட்டேன், ஃபேஸ் பண்ணுங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்ம ராசிரா. அப்போ சிம்ம ராசி அப்படிங்கிறதோடைய சிறப்பு நிறைய சொல்லியாச்சு. சிம்ம ராசியை பத்தி நீங்க எந்த ராசியை பத்தி தான் சார் சொல்லலை? கடகத்தை பத்தி நிறையா சொல்லிட்டீங்கன்னு ஒரு குரூப்பு, சிம்மத்தை பத்தி நிறையா சொல்லிட்டீங்க, கன்னி பத்தி நிறையா சொல்லிட்டீங்க, விருச்சிகத்தை பத்தி நிறையா, அது இதயத்தினிட பக்கம் விருச்சிகம் நல்லா சொல்லிட்டீங்க. எல்லா ராசியை பத்தி தான் சார் சொல்றேன், எனக்கு எல்லாரும் மாணவர்கள் தான். அப்போ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சிங்கம் மாதிரி வாழ்ந்தவர் நீங்க. உங்களுக்கு என்னன்னா ஆக்சுவலாக பத்தாம் வீட்டில் வந்த ச குரு, இந்த அவதார் படம், அந்த இந்த படம் பார்த்தீங்களா தசாவதாரம், அதில் கடைசி சீனில் என்ன ஆகும்னா கமலை வந்து அந்த வில்லை வந்து சுற்றுவான். சுட்ட உடனே அவன் சுட்டது அந்த கேன்சர் கட்டி மேலே சுற்றுவான், அந்த கட்டி போயிடும். அப்போது அந்த டாக்டர் வந்து சொல்லுவாங்க, நல்லது ஜி, உங்களை சுட்டவன் உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போயிருக்கான், உங்களுக்கு வந்து க அவன் சுட்டது வந்து கேன்சர் கட்டி அது போயிடுச்சு அப்படிம்பாரு. அந்த மாதிரி குரு வக்ரமானது உங்களுக்கு நல்லதாக போச்சு. ஆக்சுவலாக உங்களுக்கு தான் வந்துச்சு. பத்தாம் இடத்துல குரு, பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். சிம்மராசிக்காரங்கெல்லாம் வேலை இல்லாமல் கஷ்டப்பட வேண்டிய வருடம் இது. ஆனால் அதை அழகாக டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டாங்க. மீண்டும் கடகமே டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. உங்களோட தியாகி அவன் தான். ஏற்கனவே பத்துலேருந்து முடியலன்னு தான் இந்த வருஷம் பதினொன்றுக்கு வந்தாங்க, திரும்பவும் பத்துக்கே போயிட்டார். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைந்து பத்தாம் வீட்டிற்கு வருகிறார். உலகத்திலே மிக மோசமான விஷயம் பத்திலே குரு வருவது. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது மாதிரி டெக்னிக்கலா யாராவது ஏதாவது சொல்றாங்கன்னா டெக்னிக்கலா என்ன சூத்திரம், என்ன வாய்ப்பாட்டின் அடிப்படையில் சொல்றீங்கன்னு கேளுங்க. காரணம் எல்லாத்துக்கும் சூத்திரங்களும் வாய்ப்பாடுகளும் இந்த உலகத்துல இருக்கு. அதுபடி தான் நீங்க ஜோசியம் சொல்லணுமே தவிர உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்றதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நீங்க வந்து ஒரு ஒரு விதியை பின்பற்றி தான் சொல்லணும். சிமிலோ சிமிலியபிஸ் கொலண்டர் அப்படிங்கிறது தான் ஹோமியோபதியுடைய லானா அதை தான் நீங்க சொல்லணும். அதுபடி தான் நீங்கள் உங்களுடைய ஒர்க்கிங் இருக்கணும். அலோபதிக்குன்னு ஒரு லா இருக்குது, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு லா இருக்குது. அந்த லாவை நீங்கள் டிவைட் பண்ணக்கூடாது, சரியா? இன்றைக்கி ஜோதிடர்கள் எதோ வேணா சொல்கிறாங்க, ஆனால் கரெக்டாக நமது பதிவுகள்னா ஆன்மீக பரிகாரத்தில் ராம்ஜி சார் பதிவுன்னு ஒரு சிறப்பு, அதில் கொட்டேஷன் இருக்கும், அதில் சொல்லப்படுறதுல டெக்னிக்கல் கருத்து இருக்கும். ஸ்ரீமடத்திலே தினசரி இதற்காகத்தான் யாகங்களும் ஹோமங்களும் உங்களுக்காகத்தான் செய்கிறோம். காரணம் என்ன, இவ்வளோ பெரிய பொருட்செலவில் எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னா ஒரே காரணம் என்னவென்றால் இந்த வேலை போகிற சுச்சுவேஷன். வேலை போகிறதுங்கிறது உலகத்திலே மிக கொடுமையான ஒரு விஷயம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை விட்டு சிவாஜி இருந்தார். யாரு? நடிகர் திலகம் சிவாஜி இல்லைங்க, சத்ரபதி சிவாஜி. அந்த மன்னன் ஒரு போரிலே கலங்கி போய் இப்படி உட்காந்துருக்கான், இப்படி உட்காந்துருக்கான் மன்னன் ஒரு போரில் தோக்கடிச்சிட்டாங்க.
அவர் பெரிய புண்ணியாத்மா, நல்ல மனுஷன் அவர். அவர்கிட்ட தெய்வங்கள்லாம் பேசுவான். அப்போது முத முதல்ல ஒரு லக்ஷ்மி வருது. அஷ்டலக்ஷ்மிகளும் அவர்கிட்ட பேசுவாங்களாம் சிவாஜிட்ட. தனலக்ஷ்மி வரலாம். நல்லது சிவாஜி, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு. இப்போ சிவாஜி சொல்றார், போ அப்படிங்கிறார். போயிட்டார். அடுத்து தானியலட்சுமி வரா. சிவாஜி அவர்களே, உங்களை அரண்மனை விட்டு தானியங்களை கொடுத்துட்டு இருந்த லக்ஷ்மி நான் நான் போட்டுமா, போ. சந்தான லக்ஷ்மி, நான் வரேன், குழந்தை கொடுத்துட்டு இருந்தேன் உங்கள் அரண்மனையில், நான் கிளம்புறேன், கிளம்பு போ. எல்லாரையும் போ போன்ட்டார். கடைசியாக தைரிய லக்ஷ்மி வரா. சிவாஜி அவர்களே, நான் செல்லட்டுமா அப்படின்னு. வேண்டாம் வேண்டாம், நீ மட்டும் என் கூடாது, நீ மட்டும் என் கூடாது, மீதி யார் போனாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொன்னாராம். தைரிய லட்சுமி வந்தோன்னா மீதி ஏழு லட்சுமி வந்துட்டாங்களாம். என்னைக்கு நீங்கள் தைரியத்தை துணைன்னு எடுத்துட்டீங்களோ நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, நாங்கள் இனிமேல் ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் வந்து தான் ஆகணும்னு. உலகத்தில் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். சிம்மராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டில் குரு வந்தால் ஃபேஸ் பண்ணுங்க. உங்கள் மேனேஜர் உங்க டார்ச்சர் பண்ணுறாரு, டென்ஷன் பண்ணுறாரு, வேலை கொடுக்க மாட்டேன், ஃபேஸ் பண்ணுங்க. அவர் கொஞ்சம் ஈகோ பார்ட்டி விட்டு கொடுத்து போங்க. அவர் கொஞ்சம் புகழ்ச்சி எதிர்பார்க்குறவங்க ரெண்டு வாரத்தை குட் மார்னிங் வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. உங்கள் பொண்டாட்டி உங்கள் குழந்தை மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியணும். நான் சொல்கிறதெல்லாம் ப்ராக்டிக்கல். இன்றைக்கி நீங்கள் சண்டை போட்டு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. எந்த பிஸ்னஸில் சார் சண்டை போடாமல் இருக்க முடியும்? நீங்கள் அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடியில் போனாலும் அங்கே ரெண்டு கேரக்டர் உங்களை போட்டு கொடுக்குறதுன்னு உட்காந்துருப்பான். இவனுக்கு இதுதான் பொழப்பு. எங்கே போனாலும் ரெண்டு பேர் இருப்பான். இவங்க கூடலாம் சண்டை போட்டுட்டு இருந்தால் உங்கள் பொழப்பை பார்க்க முடியாது. உங்கள் பொழப்பை நீங்கள் தான் நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் யார்கிட்ட சம்பளம் வாங்குறீங்களோ அவங்கள்ட்ட விசுவாசமாக இருங்க, அவங்கள்ட்ட உண்மையாக இருங்க, அவ்வளோதான், சிம்பிள், வேறு எதுவும் இல்லை. கொசிப்ஸ் வரும், கொசிப்ஸில் நீங்கள் தலையிடாதீங்க. நீங்களும் யாரை பற்றியும் கொசிப் போடாதீங்க, யாரும் உங்களை பற்றியும் கொசிப்ஸ் பேச போகிறது இல்லை. இதில் நீங்கள் தயவுசெய்து சீரியஸாக எடுத்துக்கங்க. மூன்று பத்து கூடியவர் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஐந்து கூடியவர், எட்டு கூடியவர். இவர் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல வருகிறார். பெரிய கெடுதலாம் ஒன்றும் பண்ணிட மாட்டார். ஏன்னா அவர் வந்து ஐந்து கூடியவர் வக்ரமாகி இருந்ததுனால என்ன ஆச்சுன்னா நிறையா பேருக்கு குழந்தை பிராப்தி, ஐசி ஐ ஐவிஎஃப் போன்றவையெல்லாம் ஏற்பட ஏற்படாமல் இருந்தது. குழந்தை பிராப்தி இல்லாமல் இருந்தது. இப்போ அதெல்லாம் சரியாகி உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய அருளால் உங்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது. உலகத்திலே மிக முக்கியமான விஷயம் குழந்தை, அதே உங்களுக்கு வரப்போகுது. கேந்திர பலம் பெறுகிறார். பத்தில் இருக்கக்கூடிய குரு பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறார், வீடு மாடு மனை. அடுத்து குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. ஒரே பிரச்சனை வேலை. ஈகோவை தூக்கி குப்பையில போடுங்க. திரும்பவும் சொல்றேன், சிம்மராசிக்காரர்கள் இந்த பிப்ரவரி நான்காம் தேதிக்கு அப்புறம் வேலை இழப்பீர்கள். ஈகோ வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா போச்சு. ஒன்று நீ இல்லைனா இந்த கான்செப்ட்லாம் விடுங்க. நாம் என்று சொல்லுங்க. நீ இரு நானும் இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் வேலை செய்யலாம் என்று சொல்லுங்கள். ஒரு ஒரு என்னைக்கு வந்து இந்த கில்லி படத்தை ஒரு டைலாக் சொல்லுவாங்க, உங்க எதிரிய ஜெயிக்க உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையோட ஒரு பிளேடு மேல நம்பிக்கை வச்சல அன்னைக்கு நீ தோத்துட்டேன்னு. நல்லா புரிஞ்சுங்க. எந்த குறுக்கு வழியும் தேடாதீங்க. எதிரியை ஈஸியாக ஜெயிக்கணும்னா நீங்கள் நிறைய வேலை செஞ்சீங்கன்னா எதிரியை ஈஸியாக ஜெயிச்சிடலாம். உங்கள் எதிரி எப்படி ஜெயிக்கிறான்? நல்லா வேலை செய்யணும். நிறைய வேலை செஞ்சீங்கன்னா ஜெயிச்சிடலாம். நிறைய வேலை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் எதிரிங்கிறது இல்லாமே போயிடுவான். எதிரின்னு ஒருத்தன் எப்போ உருவாகுறான்னா நீங்கள் வேலை கம்மியாகும் போது தான் உருவாகுறான். ஏன் வேலை கம்மியாக பண்ணுறீங்க? வேலை நிறையா பண்ணுங்க.
சிம்மராசிக்காரர்கள் ரெண்டு கூடையவன் ரெண்டா உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்போது உங்களுக்கு வேலையை கண்டிப்பாக போகும். அப்போ சில பேருக்கு ஜாப் ஸ்கோப் வரும், மாறும். குவாலிட்டியிலேருந்து சேல்ஸ் போகிறேன் சார், சேல்ஸ்லேருந்து நான் வந்து இதுக்கு போகிறேன், ப்ரொடக்ஷன் போகிறேன், ப்ரொடக்ஷன்லேருந்து மெயின்டெனன்ஸ் போகிறேன் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். எதுக்கு போகிறீங்கன்னு கேட்குறேன். அதெல்லாம் எதுவும் போக வேண்டாம். காரணம் என்னென்றால் உங்களுக்கு போகணுங்கிற எண்ணத்தை உருவாக்குனதே இந்த குரு பகவான் தான். சில பேருக்கு என்ன ஆகும்னா ஃபாரின் கம்பெனிலேருந்து ஆப்பர்ச்சுனிட்டி வரும். நீங்கள் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, நீங்கள் வந்து கார்பரேட்டுக்கு வாங்க, நீங்கள் வந்து இதுக்கு வாங்க அதுக்கு வாங்க. நான் எதுக்கும் வரலடா, எப்பா என்ன விடுங்கடா. பிரச்சனை என்னென்னா ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும் பொழுது தான் அது கூட உங்களுக்கு வைக்கப்பட்ட சூழ்ச்சி. நல்லபடியாகவும் உங்களை மாட்டி விடலாம், உங்களை கெட்டபடியாகவும் மாட்டி விடலாம். நல்லபடியாக மாட்டி விடுறதுக்கான சூழ்ச்சி தான் உங்களை வேறைய வேறு வேலைகளுக்கு கூப்பிடுறது. எந்த வேலைக்கு நீங்கள் போக வேண்டாம். உங்கள் பொழப்பை மட்டும் பார்த்தீங்கன்னா அதுவே பெரிய வேலை. ஸோ அப்போ உங்களுக்கு குரு பகவான் வந்து என்ன தருகிறார் என்றால் உங்களுடைய வேலையை பிடுங்கிறதுக்கான எல்லா வழியமைப்புகளும் உருவாக்குறார். நீங்கள் அதில் போய் மாட்டிக்காதீங்க, அதான் முக்கியம். அடுத்ததாக குரு பகவான் செய்ய வேண்டியது என்ன? இந்த ப அவருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பிரீத்தி என்ன? ஆலங்குடி போகலாம், திட்டை போகலாம், பாடி திருவலிதாயம் போகலாம். இங்கே இருக்கிற குரு பகவான் கோயில்களுக்கெல்லாம் சென்று குரு பகவானை வழிபடுங்க. குரு பகவான் குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. டெய்லி குரு குரு குரு. உங்களுக்கு கேமரா பிடிக்க சொல்லி தந்தவர் ஒரு குரு, அவரை வணங்குங்க. உங்களுக்கு உங்களுடைய சின்ன வயசில் உங்களுக்கு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் கற்றுக் கொடுத்த வாத்தியார் உங்களுக்கு குரு, உங்களுடைய ஹையர் செகண்டரி வாத்தியார் உங்களுக்கு குரு. எல்லாரும் குரு தான். உலகத்தில் குருவை தேடி எங்கெங்கேயோ போகாதீங்க. உங்களுக்கு நல்லது சொன்ன அத்தனை பேரும் குரு. அவங்கள்ட்டலாம் ஒரு வார்த்தை சொல்லி, அண்ணே வணக்கண்ணே, இந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கேண்ணே, நீங்கள் உங்கள் உங்கள் ஆசீர்வாதம் வேணுண்ணே, தம்பி நல்லா இருப்படா போடா, அவ்வளோதான், சரியாக போச்சு. உலகத்தில் நான் நம்புறதை நான் சொல்கிறேன். குருவோட அனுகிரகங்கிறது தனியாக வராது. உங்களுக்கு யார் குருன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அத்தனை பேரும் குரு தான். சரி, அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக தான் இந்த யாகமே பண்ணுறோம். நாற்பத்தெட்டு நாள் பூஜைகள் பண்ணுறோம். அதில் கமிட் ஆகி அதுக்கு நீங்கள் அந்த பூஜைகளை பார்த்து கொள்ளுங்கள். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.